அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு நல்லா செம்மையாக வந்து அபி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடுப்பேற்றுற மாதிரி. ஏன் அப்படின்னா ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. மது வந்து அமைதியாகவே இருக்காங்க எல்லா இடத்துலையுமே. அப்போ வந்து மது வந்து எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அப்போ விருப்பம்தான் போல் அப்படின்னு நினச்சிட்டு அபி வந்து எல்லா ஏற்பாடையும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆஃபீஸில் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வருவாங்க ம ம மது. அப்போ லாவண்யா வந்து தான் அந்த வேலையை செய்ய சொல்லியிருப்பாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது ராகவும் அபியும் ஆஃபீஸில் ரூமில் உட்காந்துருப்பாங்க. அப்போ சாப்பாடு எடுத்து வைன்னு சொல்லும்போது ரா அபி வந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. ராகவுக்கு எடுத்து வைக்கும்போது ராகவ் வந்து எனக்கு வேணாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சாப்பிட முடியாதுன்னு சொன்னோன்னே மது வந்து போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்துட்டு அடுத்து அதுக்கப்புறமா வீட்டுக்கு காட்டுவாங்க. வீட்டுக்கு காட்டினோடனே ராகவ் வந்து வீட்டில் உட்காந்துருப்பாரு, அபியும் வீட்டில் இருப்பாங்க. அப்போ ராகவ் வந்து அபிகிட்ட பேசணும் நான் அப்படின்னு சொல்லுவார். சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அபி கேட்பாங்க. நீ கல்யாணத்தை நிறுத்தலாமே அப்படின்னு சொல்லும்போது அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, நீங்கள் வந்து கல்யாணத்தை நிறுத்து அப்படின்ற பேச்சை நீங்கள் என்கிட்ட சொல்லாதீங்க ராகவ், கண்டிப்பாக இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி அபி வந்து சொல்லுவாங்க. சொன்னோன்னே என்னை புரிஞ்சுக்கோ அபி, ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, எதுக்கு என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து சொல்லுவார். அதை அவங்க காதுலே வாங்க மாட்டாங்க அபி. அதுக்கப்புறமா வந்து ராகவ் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வந்து படுத்துருவார். படுத்ததுக்கு அப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அபியோட ஃபேமிலி காட்டுவாங்க. அவங்க பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அபி ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு தான் மண் தலையில் தானே மண் அள்ளி போட்டுக்கிறா, அவளை பண்ண பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அபியோட அத்தை, அம்மா, அப்பா எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி, எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும், நம்ம கையில் எதுவும் இல்லைல்ல. அபி வந்து நம்ம சொல்கிற பேச்சை எப்போயுமே கேட்க மாட்டா, அதனால இப்பயும் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பரபரப்பாக வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கோவிலில் காட்டுறாங்க, மணவரையில் கோயிலில் கல்யாணம் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு மாதிரி காட்டுறாங்க. காட்டினோடனே அபி வந்து அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. ராகவ் அவர் சுத்தமாக பிடிக்கல இல்லையா அபியோட கல்யாணம், ராகவோட அபி பண்ணுறது. அப்போ மதுக்கிட்ட வந்து நம்ம சொல்லலாமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவளே உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அவள்கிட்ட பேசினா அவன் என்ன நினப்பா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் க நம்மளோட அபி வந்து கல்யாண ஏற்பாடெலாம் பயங்கரமாக தடப்படா பண்ணிகிட்டு இருக்கும்போது பாட்டி, அஞ்சலி இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த அபி வந்து ஏன் தான் தலையில் தான் அள்ளி போட்டுக்கிற மண்ணை, அவ நம்ம சொல்கிறத யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறா, என்ன தான் பண்ணுறது இவளை அப்படின்னு சொல்லி அவங்கள யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சலி சொல்லுவாங்க, நல்லதே நினைப்போம் பாட்டி, நல்லதே நடக்கும், ஒன்றும் ப சங்கடப்படாதீங்க, எதுவும் நடந்தாலும் நல்லதுக்குன்னே நம்ம நினச்சிக்குவோம் அப்படின்ட்டு வந்து அஞ்சலி சொல்லுவாங்க. சொன்னோடனே ராகவ் வந்து அமைதியாக இருப்பார். அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே கோவிலுக்கு வந்துடுவாங்க, கல்யாணத்துக்கு வர சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து வந்தோடனே வந்து அம்மா அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போய் அவனை நிற்க வச்சுட்டு பார்க்குற வேலையெல்லாம் தடபடலாம் வந்து அபி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு பையன் விமலுன்னு சொல்லிட்டு ஒரு பையனை வந்து காட்டுறாங்க. காட்டுனதுக்கப்புறமா வந்து என்ன அப்படின்னா அந்த மது இருக்காங்களே அவங்க வந்து கல்யாணத்தை நான் நிறுத்த போகிறேன், நான் என்னோட ஹாஸ்பிட்டலில் வந்து அதாவது ரிப்போர்ட் வந்து வந்தது பொய் அப்படிங்கிறத நிரூபிக்கணும், நான் வந்து நர்ஸை வர சொல்லியிருக்கேன், அபி வந்து ரிப்போர்ட்டு உண்மை அப்படின்னு நினச்சிட்டு தான் என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால் நம்ம அபியும் ராகவும் தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த பையன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. விமலுங்கிற பையன்கிட்ட மது பேசிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து இந்த சுந்தரி வந்து கேட்டுருவாங்க. சுந்தரி கேட்டதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முரளிக்கிட்ட போய் சொல்லுவாங்க, முரளி எல்லாமே போச்சு. முரளிக்கிட்டேயும் லாவண்யாவுக்கிட்டையும் போய் சொல்லுவாங்க, எல்லாமே போச்சு, இந்த மது வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா இந்த மாதிரி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டலில் போலி ரிப்போர்ட் ரெடி பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து அப்போ எல்லாத்தையுமே அவள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா, அபியும் ராகவையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவள் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லமே என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி லாவண்யாவும் முரளி கேட்பாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக கல்யாணத்தை நம்ம நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவளை கொண்டு போய் நம்ம யாரை மதுவையும் அந்த பையனையும் ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டு வர முடியாத அளவுக்கு அடைச்சி வச்சுட்டு இந்த லாவண்யாவுக்கு நல்லா புடவையை கட்டி முக்காடை போட்டு கொண்டு வந்து மணமேடையில் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் நேரம் போயிட்டுருக்கு. அந்த பக்கம் காவே அதாவது நம்ம அபி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஓரமாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, தாலி கட்டுறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தென்னை மரத்துக்கடியில் நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கிட்டிருந்து ஒரு குரல் சவுண்டு வரும். என்னடா யாருடா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. பார்த்தா ஒரு ஜன்னல் வழியாக வந்து அபி அபி அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. என்ன என்னாச்சு அப்படின்ட்டு அவர் வந்து அபி திரும்பி பார்க்கும்போது என்னடா மது இங்கே இருக்காங்க, அப்போ ம மணவரையில் உட்காந்துருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்ன அபி அபி ஓடி போய் ஜன்னல் வழியா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி முரளியும் அந்த சுந்தரியும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எல்லாமே பொய், இப்போ போய் மா லாவண்யா தான் மணவரையில் உட்காந்துருக்காங்க, கல்யாணத்தை நடத்த விடக்கூடாது, நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து ஓடி வந்து கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்ட்டு ஓடி வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு கல்யாணத்தை நிறுத்திடுறாங்க. நிறுத்தினதுக்கப்புறமா இது லாவண்யா தான் அப்படின்னு தெரிஞ்சோடனே பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு ராகவ். டென்ஷன் ஆனோடனே இப்போ க அதாவது ஹாஸ்பிட்டலில் ரிப்போர்ட் வாங்கினது, பொய்யான ரிப்போர்ட் வாங்கினது, இந்த முரளி, சுந்தரி இவங்கெல்லாம் பண்ணது எல்லாமே வந்து மது வந்து சொல்கிறாங்க எல்லாத்தையுமே. இப்படி இப்படி பண்ணாங்க, நான் வந்து உன்னையும் அபியும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சி தான் நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ராகவுக்கும் சரி அபிக்கும் சரி பயங்கர ஷாக்காயிரும். இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ நல்ல வேலை பண்ண மது, என்னோடய லைஃப்பை நீ வந்து காப்பாற்றி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து இந்த லாவண்யாவை பயங்கரமாக திட்டி சண்டையை போட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சுந்தரி பண்ண வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் தான் தெரிய வரும், கொஞ்சம் தெரிய வராது. அதுக்கப்புறமா வந்து எல்லாரையும் திட்டி அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதான் ராகவ் வந்து அபிகிட்ட என்ன பேசுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. நீ நான் காதல் செம்ம.